விதியை மாற்றும் 5 விதிகள். இந்த 5 விதிகளையும் நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் வெடிப்பு மாற்றம், எக்ஸ்ப்ளோசிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிகழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. இது வெறும் பேச்சு அல்ல, செயல் திட்டம். விதி 1. கனவு பெரிதாக இருந்தால் ஆட்டம் அமைதியாக இருக்க வேண்டும். Silent game. உங்கள் கனவு எவ்வளவு பெரியதோ உங்கள் ஆட்டம் அவ்வளவு அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் வாயை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் திட்டங்கள், உங்கள் யோசனைகள், உங்கள் அடுத்த கட்ட நகர்வுகள் என எதையும் யாரிடமும் சொல்லாதீர்கள். அமைதியான நகர்வுகளுக்குத்தான் சக்தி அதிகம். யோசித்துப் பாருங்கள், கட்டிக்கொண்டிருக்கும் ஒரு கட்டிடத்தை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். கட்டி முடிக்கப்பட்ட மாளிகையைத்தான் இந்த உலகம் அண்ணாந்து பார்க்கும். அதுபோல உங்கள் யோசனைகளை 2 காசுக்கு மதிக்காதவர்களிடம் சொல்லி உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். அமைதியாக உங்கள் வேலையை செய்யுங்கள். உங்களை சாதாரணமாக எடை போட்டவர்கள் அனைவரும் வாயடைத்து போகும் வரை காத்திருங்கள். சரியான நேரத்தில் திடீரென இந்த உலகின் மீது உங்கள் வெற்றியை ஒரு தாக்குதல் போல நடத்துங்கள். அவர்கள் அதிர்ச்சியில் உறைய வேண்டும். விதி 2. உங்கள் கடந்த காலமே உங்கள் ஆகப்பெரிய ஆயுதம். உங்கள் கடந்த காலத்தை, உங்கள் வலியை உங்கள் மிகப்பெரிய ஆயுதமாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மோசமான கடந்த காலம், நிராகரிப்புகள், காதல் தோல்விகள், மன அழுத்தம் என எல்லாம் இருந்ததா? வாழ்த்துகள். உங்கள் உண்மையான முன்னேற்றம் இன்று முதல் தொடங்குகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எப்போது மிகப்பெரிய சரிவு வருகிறதோ அப்போதுதான் அவனுள் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்கிறது. ஒவ்வொரு பெரிய சரிவும் ஒரு மாபெரும் மீள்வருகைக்கான கம்பேக் அழைப்பு. அந்த நேரத்தில்தான் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மகா வீரனாக மாறும் வாய்ப்பை வழங்குகிறது. நிராகரிப்பு, இழப்பு, மன அழுத்தம் போன்றவற்றால் ஏற்படும் அந்த வலி மிகுந்த ஆற்றல் இருக்கிறதே, அது ஒரு எரிமலை போன்றது. அந்த தீவிரமான ஆற்றலை நீங்கள் சரியான வழியில் திருப்பினால் உங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பல வெற்றியாளர்களின் வாழ்க்கையை திருப்பி பாருங்கள். அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய அவமானம் அல்லது தோல்விக்கு பிறகுதான் அவர்களின் சகாப்தம் தொடங்கியிருக்கும். இந்த சக்தி வாய்ந்த ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வராது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்கள். உங்கள் வலியை உங்கள் சக்தியாக மாற்றுங்கள். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான மாதங்கள் எனக்கு மிகவும் இருண்ட காலமாக இருந்தது. ஆனால் அந்த இருளுக்குப் பிறகுதான் என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வெளிச்சத்தை கண்டேன். விதி பிரீன்ற காலம்தான் கடவுள். இந்த உலகில் காலத்தை விட சக்தி வாய்ந்தது எதுவும் இல்லை. இனிமேல் உங்கள் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் கணக்கு வையுங்கள். இந்த உலகில் கடவுள் அனைவருக்கும் சமமாக கொடுத்த ஒரே விஷயம் நேரம்தான். எலான் மஸ்காக இருந்தாலும் சரி, குடிசையில் வாழ்பவராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒரு நாளைக்கு இருப்பது 24 மணி நேரம்தான். ஆனால் நம்முடைய 24 மணி நேர குழாயில் நிறைய ஓட்டைகள் இருக்கின்றன.
அந்த ஓட்டைகள் வழியாக நமது நேரமும் ஆற்றலும் வீணாகிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் நேரத்தை மதிக்க ஆரம்பித்தால் நேரம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் எங்கே செல்கிறது என்பதை கண்காணியுங்கள். அந்த ஓட்டைகளை அடையுங்கள். விதி 4. உங்கள் முட்டாள் மூளையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மூளைதான் இந்த உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம். அதே சமயம் அதுதான் மிகப்பெரிய முட்டாளும் கூட. ஏனென்றால் உங்கள் மூளைக்கு நிஜத்திற்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரு பயங்கரமான கனவு வந்தால் நிஜமாகவே பயப்படுகிறோம் இல்லையா? உங்களுக்கு பிடித்த பிரியாணியை நினைத்தால் வாயில் எச்சில் ஊறுகிறதே, எப்படி? ஏனென்றால் அந்த முட்டாள் மூளை நீங்கள் கற்பனை செய்வதை நிஜம் என்று நம்புகிறது. இதைத்தான் நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தப் போகிறோம். நீங்கள் காட்சிப்படுத்துதலை விஷுவலைசேஷன் சரியாக கற்றுக்கொண்டால் வெற்றி, மகிழ்ச்சி, பணம், புகழ் என அனைத்தையும் அடையலாம். இதற்கு தேவை தினமும் 10 நிமிடங்கள் மட்டுமே. காலையில் எழுந்தவுடன் 5 நிமிடங்கள், இரவில் தூங்குவதற்கு முன் 5 நிமிடங்கள். காலையில நீங்கள் வாழ விரும்பும் வாழ்க்கை, நீங்கள் சம்பாதிக்க விரும்பும் பணம், அதற்காக நீங்கள் செய்யப்போகும் வேலை என அனைத்தையும் மிகத் தெளிவாக கற்பனை செய்யுங்கள். இரவில் உங்கள் இறுதி இலக்கை, அந்த பெரிய வீடு, அந்த கார், அந்த பதவியில் நீங்கள் இருக்கும் தருணம் என நீங்கள் ஏற்கனவே அதை அடைந்துவிட்டது போல கற்பனை செய்யுங்கள். பிரியாணியை நினைத்தால் பசி எடுப்பது போல உங்கள் இலக்குகளை நீங்கள் தொடர்ந்து கற்பனை செய்தால் உங்கள் மூளைக்கு அந்த இலக்கை அடையும் பசி எடுக்க ஆரம்பிக்கும். அந்த பசிதான் உங்களுக்கு தேவையான ஹார்மோன்களையும் ஆற்றலையும் சுரக்க வைக்கும். விதி 5. முதல் 4 விதிகளையும் பின்பற்றுங்கள். மேலே சொன்ன 4 விதிகளையும் நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தால் அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போதுமானது. ததாஸ்துவின் சக்தி. ஐயோ, இது மட்டும் நடந்துடக்கூடாதே என்று நீங்கள் நினைக்கும்போது கடவுள் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்று சொல்வதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அதேபோல ஆஹா, இது நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கும் போதும் கடவுள் ததாஸ்து சொல்ல காத்திருக்கிறார். காலையில் எழுந்த 5 நிமிடங்களும் இரவில் தூங்குவதற்கு முன் 5 நிமிடங்களும் உங்கள் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், உச்சக்கட்ட சக்தியில் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களால் முடிந்தவரை நேர்மறையாகச் சிந்தியுங்கள். சிந்திப்பதற்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லை. நீங்கள் சிந்திக்கும் ஒரு நேர்மறையான எண்ணத்திற்கு கடவுள் ததாஸ்து என்று சொன்னால் அது அடுத்த 4 அல்லது 5 வருடங்களில் நிஜமாகலாம். யார் தர்க்க ரீதியாக சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தைரியமாக சிந்திக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்வில் மாயாஜாலம் நடக்கும். உங்கள் தகுதியை விடவும் மிக மிகப் பெரியதாகச் சிந்தியுங்கள். ஆகாயம் உங்கள் வசப்படும்.